அவர்களுக்குள் ஏற்பட்ட குளறுபடியின் காரணமாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை நிறுத்தப்பட்டது என்ற தகவல் வந்தவுடன் எங்களுடைய மாண்புமிகு பொதுச்செயலாளர் edapadiyar அவர்கள் அது முக்கிய அத்தியாவசியமான தேர்தல் அத்தியாவசியமான திட்டம் என்ற காரணத்தால் அந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சொல் அப்பா மணி ஏய் கொஞ்சம் அமை அமைதியாக பண்ணுங்கப்பா.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருப்பாரு. தவிடா தவிடா கொஞ்சம் அமைதியா போடுங்க.
திட்டத்தால் மாண்புமிகு அறிஞர் edapadiyar அவர்கள் மீண்டும் அந்த திட்டத்தை தொடர்ந்து செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளின் அடிப்படையில் தென் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைவரின் தலைமையிலும் மக்களின் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் அத்தனை தலைமையிலே ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். நேற்று முன்தினம் மீண்டும் மத்திய அமைச்சரும் மாநில அரசுடைய அமைச்சரும் அதற்கான சில விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். தவறுதலாக நாங்கள் குறிப்பிட்டு விட்டோம், தூத்துக்குடி அகல ரயில் பாதை திட்டத்தை நாங்கள் நிறுத்தப்படவில்லை என்ற செய்தியினை மத்திய அமைச்சர் சொன்ன காரணத்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த சூழ்நிலையை தெரிந்து கொண்டு காலதாமதமாக இல்லாமல் உடனடியாக அதை நடத்த வேண்டும் என்ற வேடிக்கை வேண்டுகோளோடு நேற்றைய தினம் மாண்புமிகு பொதுச்செயலாளருடைய தகவலின் அடிப்படையிலே அந்த திட்டம் மீண்டும் செயல்படுத்துகின்ற உணர்வோடு எங்களுடைய போராட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த நகர காலதாமதமானால் எங்களுடைய பொதுச்செயலாளர் அனுமதியை பெற்று மீண்டும் அந்த போராட்டத்தை நடத்தி அகல ரயில் பாதையை தமிழகத்துக்கு கொண்டு வருவதிலே அனைத்து இந்திய அண்ணா அதிமுக முன்னிற்கும்.
ஜல்லிக்கட்டு போட்டியில நவீன் வந்துட்டாரு. மாடு.
மூணு லட்ச ரூபா மட்டும் தான் நிதி வழங்கியிருக்காங்க. கள்ளச்சாராய குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. அவங்க கோரிக்கை பெட்ரோல்.
அதற்கான கூடுதலாக வேண்டும் என்று அனைவருடைய இறந்தது ஒரு வருத்தத்துக்குரியது. சிறப்பு ஜல்லிக்கட்டு பார்வை மிகச் சிறப்பாக தெரிந்தாலும் கூட அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஒரு எந்திரமயமாகத்தான் இருந்தது. மக்களின் மகிழ்ச்சியான ஜல்லிக்கட்டு இருக்கவில்லை. அவனியாபுரம் மக்கள் முழுமையாக பங்கெடுக்க ஆன்லைன் படையில் போது அந்த அவனியாபுரம் மக்களுக்கு அதற்கான ஒதுக்கீடை அந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதுக்காக ஊழல் செய்யப்படும். அதோடு மட்டுமல்லாமல் வேண்டுமென்றே ஆன்லைன் திட்டத்தின் மூலம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறந்த காளைகளை முன்னிறுத்தி வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டதை தவிர அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு சிறந்த காளைகளை இந்த அரசாங்கம் அனுமதிக்கவில்லை. சிறந்த காளைகளை தேர்ந்தெடுத்து பண்ணினார். ஆன்லைன் திட்டம் மிகச்சிறந்த திட்டம் என்று கருதப்பட்டாலும் கூட அந்த திட்டத்திலே தவறு நடப்பதாகத்தான் இன்றைக்கு மக்கள் கருதுகிறார்களே தவிர உண்மையான சிறப்பான திட்டம் ஆன்லைன் திட்டத்திலையும் தவறு நடக்க முடியும் என்பதற்கு நம்முடைய மதுரை ஜல்லிக்கட்டு உதாரணம். மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு எல்லா வகையிலும் உதாரணம். ஆகவே இங்கே அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு அடுத்த முறை கிராம மக்களாக ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளூர் மாடுகள் வெளியூரில் சிறந்த மாடுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது நியாயம் நடத்துவதுதான் நியாயமாக கருதுகிறோம். அந்த வகையில் இந்த நடத்திய இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஒரு அரசு நடத்திய காரணத்தால், முழுக்க முழுக்க அரசு ஏற்றுக்கொண்ட காரணத்தால் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பு கருதி திட்டமிட்டு செயல்படுத்த நாம் பார்வையாளர்கள் அதிகமாக அனுமதிக்கப்படவில்லை. அவர்கள் சாகவில்லை. அதனால் வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த முறை இன்னும் சிறப்பாக மிகச்சிறப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக நல்லபடியாக நடக்கணும்.
வீரரோட உறவினர்கள், மாடுபிடி வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம் கொடுக்குறாங்க, நாங்க உயிரை பணைய வச்சு விளாடுறோம், அனுதாபம் கூட தெரியும், காசு கொடுக்கறனால அனுதாபமாச்சும் தெரிவிக்கணும், அது கூட தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
அந்த மாடுபிடி வீரர்களுக்கு மக்கள் வருத்தப்படுவது நியாயம். மாடு வீரர் வீர விளையாட்டை அரசு அனுமதித்திருக்கிறது. அனுமதிக்காத விளையாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அரசும் சரி நல்ல சரி அனுமதி. ஆக நீங்கள் நாங்கள் கூட நாங்களுமே அந்த வேண்டுகோளை தான் விடுக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு வீரர்கள் எப்படி ஜல்லிக்கட்டு வீரர்கள் தனி உயிரை பணயம் வைத்து விளையாடுகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் மாத ஊதியம் ட்ரைனிங் பண்ணும்போது உண்மையான வீரர்களை கண்டறிந்து விளையாட்டுக்கு அவர்களுக்கு மாத ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பது அதிமுக ஏற்கனவே அறிவித்திருக்கிறது, திமுகவும் கூட அறிவித்திருக்கிறது. கால காளை மாட்டை வளர்ப்பவர்களுக்கும் மாத உதவியை வழக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் மீண்டும் ஆட்சிக்கு வருகிற வாய்ப்பு ஏற்படுகிற சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் அவருடைய குறிப்பிட்டு எங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீங்கள் சொன்னபடி அவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபாய் உதவி செய்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஏன்னா இப்போ இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன கள்ளச்சாராயங்கள் பத்து பேர் மட்டும் இல்லை, இப்போ வனவிலங்குகள் பாதித்து இறங்கினாலும் இப்போ சட்டம் இப்போ போன சட்டமன்றத்தில் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அதே மாதிரி கழிவுநீர் தொட்டியில் தூய்மை பணியாளர் இருந்தாலும் பத்து லட்சம் நீதிமன்ற ஆணை, உச்ச நீதிமன்றம் ஆணையம் பெற்றிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் கழிவுநீர் தொட்டியில் மறைந்தாலும் இது, அதனை போன்று யானைகள் மிதித்து இருந்தாலும் ஒன்று, விபத்துக்கள் ஒன்று, இதுவுமே ஒரு விபத்தாகத்தான் கருத முடிகிறது. ஆகவே நாங்கள் நான் சொல்லுகிறபடி மக்களுடைய பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் மக்கள் யாரும் அதை தவறு என்று சொல்ல மாட்டார்கள், வரவேற்பார்கள்.
மேலே அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல ஒரு பார்வையாளர் இறந்துருக்காங்க. அந்த மாடு பிடிக்கிற அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உரிய பாதுகாப்பு இல்லை, நிறையா கா- காயம் வந்திருக்கு நேற்று பார்வையாளர்.
சில இடங்களில் பாதுகாப்பு குளறுபடிகள் இருக்கின்றன. இந்த நாங்கள் சொன்ன மாதிரி அந்த அலங்காநல்லூரில் அந்த மாதிரி பக்கத்து கிராமங்களுக்கு கிடைக்காத காரணத்தால் இரவு முழுவதும் போராட்டம் மிக தாமதமாக ஆரம்பிக்கப்பட்டது. சாதனையை மட்டும் சொல்கிறார்களே தவிர வேதனையை சொல்லவில்லை. ஆயிரம் மாடு கலட்டி விடப்பட்டன என்ற ஒரு புள்ளி உரத்தை சொல்கிறார்களே தவிர அன்றைக்கு நடந்த வேதனை இங்கே ஆறு மணிக்கு அவனியாபுரத்தில் ஆறு மணிக்கு திறந்தாங்க, ஆறரைக்கெல்லாம். அங்கே எட்டே காலுக்கு தான் துணை முதலமைச்சர் வரவேற்புக்காக காத்திருந்து எட்டரைக்கு தான் திறந்தாங்க. அதனால் இப்படிப்பட்ட குளறுபடிகள் நிர்வாகத்திலே இந்த இந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை ஊடக ஊடகம் மூலம் சுட்டி காண்பிக்கிறீர்கள். அதை நாங்களும் சொல்கிறோம். ஏன்னா அதே மாதிரி பார்லிமெண்ட்லேயும் அந்த உரிய பரிசு பொருள் கிடைக்கவில்லை. அதை முழுமையாக தீர்வு கண்டு நடத்துவதற்கு ஒரு கிராம மக்கள் அன்போடு மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டால் தான் நடக்கும். இது அரசு தலையீடு காரணமாக இந்த மாதிரி நடக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நான் சொன்னபடி பாதாள சாக்கடை திட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு இன்றைக்கு பல்வேறு வேண்டுகோளுக்கிணங்க போராட்டத்துக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடத்தினோம். அதற்கு பிறகு அரசு அதற்கான இந்த திட்டத்தை அறிவித்து இப்போது மதுரை கிழக்கு தொகுதியிலே இரண்டே வார்டு உள்ள கிழக்கு தொகுதியில் இந்த பணியை தொடங்கி இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் பதினாறு வார்டு உள்ள அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நடத்தப்பட வேண்டும். அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆணையாளர் விரைவில் இங்கே ஆரம்பிக்கக்கூடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த திட்டம் விரைவாகவும் பாதுகாக்கவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் வீடுகளுக்கு இடையிலும் பாதுகாப்பதற்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
முன்பணிதி நண்பர்களுக்காக வந்து கலெக்டர்
அது நான் சரியாக கவனிக்கலை. இன்பநிதி நண்பர்களோ என்ன நான் தொலைக்காட்சியில் பார்க்கல. பட் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கு அவங்களுக்குரிய தகுதியை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். அவங்களுக்குரிய அவங்க வந்து எல்லாம் சுமூகமாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய தகுதியை குறைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கணுன்றதுக்காக பல்வேறு வழிமுறை இது மட்டுமா நடக்குது. இதை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் பல்வேறு தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்ததே தவறு தானே. அவர் அன்ப இன்ப நிதியை கூப்பிட்டு வந்திருக்காங்க, வரவேற்க குடும்பத்தில் வந்து பார்க்கக்கூடாது நம்ம சொல்ல முடியாது. பார்க்கலாம், அதற்கு உரிய தகுதியோடு அடுத்தவருக்கு இடையூறு இல்லாமல் செய்திருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு இடையூறு இருந்தால் மக்களுடைய பார்வையில் படுகிற போது அவர்கள் தான் பலவீனப்பட்டு போகிறார்கள். இது நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க இன்பநிதி பட்டுக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.